அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் பூஜை அறையில் நிறைய பொருட்கள் வச்சுருப்பாங்க. பூஜை பொருட்கள், மத புத்தகம், தெய்வங்களுடைய உருவப்படம், சிலை, இது எல்லாமே பலவிதமான பொருட்கள் வச்சுருப்போம். ஆனால் இது எல்லாமே தவிர பூஜை அறையில் வைக்கப்படக்கூடிய மற்றும் சில பொருட்கள் நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வத்தை ஏற்படுத்தும், பண வரவை ஏற்படுத்தும். வீட்டு பூஜை அறையில் நாம் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யறது ரொம்பவே மங்களகரமானதாக கருதப்படுது அப்படின்னு ஜோதிடத்திலேயாகட்டும் ஆன்மீகத்திலையும் சொல்லப்படுது. மங்களகரமானது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பல நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு வறுமை நிலையை கொண்டு வருமா, அது ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால அது என்ன அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உண்மையாகவே நம்ம வீட்டு பூஜை அறையில் பணத்தை வைப்பது செல்வத்தை தடுக்கக்கூடிய தோஷங்களை நீக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. இது போல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த பொருளை வைத்தா மிகவும் நல்லது அப்படின்னு நீங்கள் எதாவது செய்து பார்த்துருக்கீங்களா? அது அதனுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு வரீங்க. உங்களுக்கு ஏற்ற துணையை உங்களால் அமைச்சிக்க முடியல. அதே போல் வீட்டில் நிறைய கஷ்டம், சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை இருக்குது, குழந்தை அமையலை அப்படின்லாம் நிறைய ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு பரிகார பலன்கள் கிடைக்கும். சரி, நாம் இப்போது வீட்டு பூஜை அறையில் என்ன மாதிரி பொருட்கள்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். பல குறைபாடுகள் ஏற்பட்டு பணம் தொடர்பான பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது சில சமயங்களில் ஜோதிட விதிகள் அல்லது வாஸ்து விதிகளின்படி பணத்தை சரியான முறையில் நம்ம வீட்டில் வைக்கல, வீட்டில் சரியான முறையில் நம்ம கையாளலை அப்படின்னா கூட பிரச்சனைகள் வரலாம். உதாரணமாக தொடர் நிதி பிரச்சனை, பணம் சி பணத்தில் போய் சிக்கிறது, அல்லது பணம் நம்மக்கிட்ட நம்ம கையை விட்டு போகிறது, இது தவிர அதிக செலவுகளை சந்திக்க நேரக்கூடியதாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தவிர்க்க, பண தட்டுப்பாட்டை நீக்க மிக எளிமையான தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது வீட்டு பூஜை அறையில் பணத்தை வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. இதே போல் வீட்டு பூஜை அறையில் பணத்தை வைத்திருப்பது செல்வத்தினுடைய கடவுளான லக்ஷ்மி தேவியின் வசிப்பிடத்தை அங்கு நிறுவுகிறாங்க அப்படின்னு அர்த்தப்படுது. இதனால் பணம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தங்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. லக்ஷ்மி தேவி ஆசீர்வாதத்தால் பண ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். மேலும் நம்ம வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனையில இருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் வியாழன் கிரகத்தோடு தொடர்பு இருக்கக்கூடியது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. நம்ம வீட்டு பூஜை அறையில் பணத்தை வைக்கும்போது ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் பலப்படுத்தப்படும் அப்படின்னும் அந்த நபருடைய வாழ்க்கையில் நல்ல பலன்கள் வர ஆரம்பிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு பணம் மற்றும் நகைகளை நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைக்கும்போது அது குறிப்பாக தெய்வங்களுடைய பாதத்தில் வைத்தா எப்போதுமே நன்மைகள் மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் தீங்கு ஒருபோதும் நடக்காது. நம்ம வீட்டு பூஜை அறையில் நகை மற்றும் பணங்களை வைத்தா வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி செழிப்பை அதிகரித்து கொண்டே இருக்கும். முக்கியமாக வறுமை அல்லது நிதி நெருக்கடி வீட்டுக்குள்ளே ஒருபோதும் நிலவதில்லை அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டு பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அப்படிங்கிறது தெய்வங்களுக்காக செய்யப்படுறதால விநாயகர், லக்ஷ்மி, சிவன், ராமர் இது ஆகிய சிலைகளை நம்ம பூஜை அறையில் வைத்திருப்பது புனிதமான சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வங்களுடைய சிலைகளை வழிபடுவதன் மூலமாக ஆசீர்வாதம், செழிப்பு மற்றும் பாதுகாப்பு ஆகியவை குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படின்னும் நேர்மறையான நல்வாழ்வு நமக்கு அளிக்கிறதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் முக்கியமாக இருக்கவே கூடாத ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில நேரம் நம்ம நெய்வேத்தியமாக அந்த தெய்வங்களுக்கு இளநீரோ அல்லது பால், பாயசம் அல்லது நாம் சாதம் இது மாதிரியான பொருட்களை வைப்போம். ஒரு சிலர் அந்த பொருட்களை உடனே எடுக்க மாட்டாங்க. அது எடுக்காமல் அந்த பால் கெட்டு போயிடும். அதை மாதிரி நடக்கும்போது அதே போல் ஒரு பழமே வைக்கிறோம், அது அழுகி போயிடும். அதை அந்த உடனே நம்ம அகற்றாமல் அதை அங்கேயே வச்சுருக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். அது நமக்கு வீட்டில் எதிர்மறையான பிரச்சனைகளை கொண்டுட்டு வரலாம். அதனால் அதை தவிர்க்கிறது தான் ரொம்ப நல்லது. சரி, அதற்கு பதிலாக வேறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் எப்போதும் பகவத்கீதை, ராமாயணம் அல்லது பிற புனித நூல்களை வைத்திருப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. அதோடு நாள்தோறும் புனித நூல்களை வாசிப்பது ஆன்மீக பரிமாணத்தை நமக்கு வளர்ப்பதாகவும் இறைவனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் நம்பப்படுது. இதோடு பூஜை அறையில் கங்கை நீர் அல்லது ஏதாவது ஒரு புனிதமான நதியினுடைய நீரை வைத்திருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த புனித நீர் பூஜை அறையை சுத்திகரிக்குது, பாதுகாப்பை மேம்படுத்துவதாகவும் நம்பப்படுது. அதோடு இந்த புனித நீரில் சில துளிகளை நாள்தோறும் பூஜை அறையில் தெளிப்பது மிகவும் நல்லது அப்படின்னு ஆன்மீகவாதிகளால் சொல்லப்படுது. குறிப்பிட்டு பூஜையின் போது மணியோசை எழுப்புவது மிகவும் முக்கியமான ஒன்று. இது புனிதமான சூழ்நிலையை உருவாக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பதால் இதை பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டும். இதிலிருந்து ஏற்படக்கூடிய அதிர்வு எதிர்மறை சக்திகளை விரட்டி ஆன்மீக ரீதியில் செழு செழுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது.
இதோடு இந்து பாரம்பரியத்தில் ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணியில் இருந்து வரக்கூடிய புகையானது மனதை தூய்மைப்படுத்தும் குணத்தை கொண்டதாகவும் கருதப்படுது. எனவே பூஜை அறையில் ஊதுபத்திகள், சாம்பிராணிகள் போன்றவை எரிப்பது மிகவும் நல்லது. பிரார்த்தனை, தியானம் போன்ற சூழ்நிலையில் இந்த புகை மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால் ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி இவை ரெண்டுமே பூஜை அறையில் இருக்கிறது மிக மிக நல்லதுங்க. இதோடு தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தங்களுடைய வீட்டில் தீபம் ஏற்றுவது ஒரு வழக்கமான விஷயம். காலையிலையும் மாலையிலையும் அப்படின்னு ரெண்டு வேளையும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவது மிகவும் நன்மையாக சொல்லப்படுது. குறிப்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுவதும் அதை வைத்து வழிபாடு நடத்துவதும் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்கிறதால தீபம் பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒன்று. மேலும் நம்மளுடைய கலாச்சாரத்தில் இந்த பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகத்தான ஆன்மீகம் முக்கியத்துவம் கொண்ட இடமா, அதாவது நம்ம கோவிலில் எப்படி கருவறையை பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோவிலாகவே நாம் இந்த பூஜை அறையை பார்க்குறோம் அப்படின்னே சொல்லலாம். இங்கு குடும்பங்கள் ஒன்றிணைந்து பிரார்த்தனை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் புனிதமான ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்க முடியும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் பூஜை அறையின் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கவும் வெற்றி நம் மற்றும் செழிப்பை அடையவும் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பூஜை அறையில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு நம்ம வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையில் பணத்தை வைக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னும், தென்கிழக்கு, தென்மேற்கு, தெற்கு திசையில் பணத்தை வைக்கக்கூடாது அப்படின்னும் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. நம்ம வீட்டில் பணத்தை வைக்கிறதுக்கு வடக்கு, வடகிழக்கு மற்றும் கிழக்கு திசை சிறப்பாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா இந்த திசைகள் நேர்மறை ஆற்றல் நிறைந்தவை, அதோடு வீட்டில் செழிப்பையும் கொண்டு வருது. அதே போல் பணம் வைத்திருக்கக்கூடிய பெட்டியில் எப்போதும் ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கிறது நல்லது. பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளை, குச்சி போன்ற லக்ஷ்மி அம்சம் பொருந்திய பொருட்களை வைக்கலாம். இதனால் வாசனை பரவும் என்பதோடு செல்வ வளமும் நிலையாக தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இதற்கு திசைகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதன் அதாவது வெள்ளி நாணயத்தை பூஜை அறையில் வடகிழக்கு மூலையில் தான் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே செல்வம் மற்றும் செழிப்புக்கான திசை என்றும், புதிய வெள்ளி நாணயம் வாங்கவும் விரும்புகிறவங்க வெள்ளிக்கிழமையெல்லாம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரலாம். அப்படி பூஜை அறையில் நாணயத்தை வைக்கும்போது மேல் நோக்கியே வைக்கலாம். கோவிலிலும் வெள்ளி நாணயத்தை வைக்கலாம். ஆனால் அதற்கு முன்பு நன்றாக தண்ணீரில் சுத்தம் செய்ய வேண்டும் என்று வாஸ்து நிபுணர்களால் அறிவுறுத்தப்படுது. குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம க கண்டுபிடிக்கிறது, கவனிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் காசு பணம் தங்குறது இல்லையே, எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த சம்பளம் கரைந்து போயிடுதே, தங்குதடை இல்லாமல் வீட்டுக்குள்ளே பணப்புழக்கம் வர வேண்டும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க இது மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களையும் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களையும் கடைபிடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வீட்டில் பணம் வைத்திருக்கிறவங்க ஒரு முறையாவது இந்த வீடியோவை நல்லா முழுமையாக கேட்டுட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பீரோ அல்லது பணப்பெட்டியில் பணம் வைப்பவராக இருக்காங்க அப்படின்னா அதற்காக குறிப்பிட்ட திசையில் வைக்க வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் எந்த அறையில் பணம் வைக்கலாம், நகை வைக்கலாம், பூஜை அறையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.